Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் மீண்டும் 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 அதிசய மனிதர் திரு முருகப்பெருமாள். வணக்கம். போன பதிவுல நீங்க சொன்னீங்க, மனிதகுலம் பற்றி சொன்னீங்க, அவருடைய அறிவு பற்றி நீங்க சொன்னீங்க, நிறைய விளக்கமா சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும், நான் வேற மதங்களை நம்ம போக வேண்டாம், இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார் பால் குடிக்கிறார் அப்படின்றத வந்து நம்முடைய இந்து மக்கள் வந்து ஆன்மீக பற்று உள்ள நம்ம மக்கள்லாம் வந்து நம்பிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே வந்து பிள்ளையார், வாராகி அம்மன் இவங்கெல்லாம் வந்து பால் குடிக்கிறாங்களா?
அதாவது மக்கள் தொண்டு தான் மகேசன் தொண்டு. மக்கள் வந்து உருவாக காரணம் இயற்கை. அதனால நான் தமிழ் மதம்னே வச்சுக்கிறேன். நீங்க இந்து மதம், எந்த தமிழ் மதம். அதனாலதான் தமிழை நிறைய இலக்கியத்துக்கும் இலக்கணத்துக்கும் நிறைய விஷயங்கள் தமிழ்ல தான் உருவாயிருக்கு. வேற எந்த மொழி, பிற மொழிகளே தமிழ்ல இருந்து உருவானது. அப்போ தமிழின் பிள்ளைகள் தான் பிற மொழி. இப்போ தமிழ்ங்கிறது வந்து தாய் தந்தை மாதிரி. அப்போ அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வமும் தமிழ்ல தான். இப்போ உங்களுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ உங்களுக்கு சிவன் இல்லையே சக்தி இல்லைன்னு சொன்னதும் தமிழ் தான். உங்களுக்கு பல ஓலைச்சுவடிகள், பல சித்தர்கள், ஞானிகள் எல்லாம் உருவாகி பல விஷயங்கள், பல காப்பியங்கள், விஷயங்கள் அழிக்க முடியாத விஷயங்களும் தமிழ் தான். அப்ப தமிழுங்கிறது ஒரு மொழின்னு சொல்றதை விட நம்மளுடைய அங்கம். அதாவது தமிழ் தான் சங்கம். முத்தமிழ் சங்கம் அமைத்தவன் பாண்டிய மன்னன். அந்த பூமியில பிறந்த ஒரு வித்து இந்த ஒரு வித்து. இப்போ என் முன்னோர்களின் அணுக்கள் இருக்கு. அப்போ அதனாலதான் இவ்வளவு பேசலாம். ஏன்னா என்னுடைய இயக்கம் அவங்களோட இதுன்னு நான் நம்புறேன். இப்போ உங்களுக்கு சாமிங்கிறது எல்லா பக்கமுமே சிலை வடிக்கிற காலங்கள் இப்ப நிறைய வந்துருச்சு. அந்த காலத்துல பாரம்பரிய சிலையெல்லாம் போய் நீங்க தொடலாம் முடியாது, வெளியே நின்று பார்த்து கும்பிடலாம், அவ்வளவுதான், கிட்டவே போக முடியாது. இன்னைக்கு நிறைய வீட்டுக்குள்ளேயே சிலை வைக்க ஆரம்பிச்சாச்சு, நிறைய சிலைகள் கடை வச்சு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு ஒரு அருகம்புல் இருக்கு, நீங்க நடந்து போறீங்க, மாடு மேயுது, இல்ல ஒரு அழகா ஒரு தோட்டத்தை வந்து உங்களுக்கு கிரிக்கெட் கிரவுண்ட் வைக்கிறதுக்கெல்லாம் புல்வெளியா வச்சு அது மேல நடந்தா நமக்கு கோவம் வராது. ஆனா இதுவே ஒரு விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு, இல்ல நம்ம வீட்டுல ஒரு விசேஷம் பண்றோம், ஒரு கோலம் போடுறோம், அதுல பிள்ளையாருன்னு நினைச்சு நீ அருகம்புல் சொருகி அதுல ஒரு பொட்டு நீ வச்சுட்ட. இப்போ ஒரு சாணி வந்து வெறும் மண்ணுல விழுந்துச்சுன்னா கரையா அரைச்சிடும், கரையா அரைச்சிடும். அதே மாதிரி தூக்கி குப்பையில போட்டுட்டீங்க அப்படின்னா அது உரமா மாறிடும். இந்த சாணியை நீங்க தெய்வம்னு புடிச்சீங்கன்னா காயுமே தவிர கரையான் பிடிக்காது. அப்ப நம்ம நம்மளுடைய எண்ணத்துக்கு இந்த இயற்கை எவ்வளவு வலிமை கொடுக்குதுன்னு பாருங்க. இந்த இயற்கை நீ அதை இறைவன்னு நம்புறியா, அப்ப அதை அழியாம நான் பாத்துக்கிறேன். அதான் நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். நீ இதுல உயிர் இருக்குன்னு நம்புற, அதனால அந்த கல்லு பேசுது. கரைப்பார் கரைத்தால் கல்லும் உருகும், கல்லும் பேசும். அந்த கல்லின் உள்ளே உன் குடும்பத்தின் உயிர் இருக்கு. ஏன்னா நீ இதை தெய்வம்னு நினைச்சிட்ட, உன்னை படைச்ச மொத்த இயற்கையினுடைய அம்சத்துல இயற்கையில கலந்தவன் போறான், அந்த நிழல்னு சொன்ன உள்ள இருந்துட்டான். அதனால அந்த தெய்வத்தை, அதனாலதான் கிராமத்து தெய்வத்தைகளை போய் நீ யாராவது நீ கடா வெட்டியோ இதை எதை வச்சிருந்தாலும் அதுல வாசனை இருக்காது.
இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்போ கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை எடுத்து உணர்த்துறாங்க, டே நாங்க இருக்கேன் அப்படின்னு. இதுதான் காரணம். உங்க முன்னோர்களுக்கு நீ படையல் போடுற, அப்ப அதுலயும் உனக்கு அதுல வாசனை இருக்கிறது இல்லை. ஆனா உன்னுடைய எண்ணம் அவங்க செத்துட்டாங்கிற இல்ல, சத்து தான் போயிட்டு அந்த உயிர் உன்கிட்ட இருக்கு. நீ சத்து போகாம பாத்துக்க, உன்னுடைய உடம்புல அவங்களுடைய அணுக்களை சத்து போகாம பாதுகாத்துக்க. அப்போ நம்மளுடைய பாதுகாப்பு அவ்வளவு அவசியம். எவ்வளவு அழகா கொடுத்துருக்கான், நம்ம புரியுறது இல்லை. இப்போ அப்போ அந்த அருகம்புல்ல நீ தெய்வம்னு நினைச்சதுனால அதுக்கு பவர். நீ ஒரு மரத்துல சேலை கட்டுற, அதுல சாமி வந்துருச்சு. இப்ப நீ போய் அந்த மரத்தை வெட்டினா கண்டிப்பா ஏதோ ஒரு பாதிப்பு கொடுக்கும். எந்த அரசாங்கமும் கிராம தேவதைகளை கை வச்சதா இல்லை. ஏன் இவ்வளவு திதி தர்ப்பணம் கொடுக்குற நம்ம வைணவ குலத்துல வந்து கிராம தேவதைகளுக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு பூஜை பண்ணி இல்ல அந்த கோயிலுக்கு வேற ஏதாவது பணம் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் செத்தே போயிருக்காரு, நான் கண்ணால பாத்திருக்கேங்க. அப்போ நம்ம முன்னோர்கள்ங்கிறது, இப்ப என் வீட்டுக்குள்ள ஒருத்தன் வரானா, டே அவன் கூட சேராதுன்னு எங்க தாத்தா பாட்டி திட்டுவாங்க. இதே அவனே உள்ள வந்தா அடிப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கெடுதல் பண்றான் அப்படிங்கும் போது அது அவங்களால ஏத்துக்க முடியாது. அப்ப அதுவே நீ கெடுதலா நினைக்கும் போது உனக்கு வரக்கூடிய பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா அது அதிகமாயிடும். அப்போ உன்னை உணரு, உனக்கு முதல்ல தெரிஞ்சுக்க இறைவன் என்ன அப்படி. அப்போ நம்ம வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் எதை நம்பிட்டான்னா இந்த பூர்வீகத்தையே அழிச்சாச்சு. வெறும் தந்தை வழி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு, தந்தை வழி மட்டும்தான் தெரியுது நிறைய விஷயங்கள். இப்போ பிள்ளையாருக்கெல்லாம் கொண்டு போய் பாலை கொடுப்பாங்க, பால் குடிக்கும். வாராகி அம்மனுக்கு பால் கொடுத்தா பால் குடிக்கும். நிறைய சாமிக்கு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஸ்பூனை வச்சு இப்படியே காட்டுவான். ஸ்பூனை வச்சு காட்டணும்னு பால் குடிச்சதை காட்டுவான். நிறைய கச்சிலை நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எண்ணற்ற துகள்கள் ஒன்று சேர்ந்து கோள்கள் உருவாச்சுன்னா அந்த கோள்கள் உருவாகிறதுக்கு தன்மை என்னன்னா ஹீட்டு. நம்ம உடம்பு அதிக நெகட்டிவை வெளி உள்ள இழுக்கிறதுக்கு காரணம் ஹீட்டு. ஒரு பாறை கல்லு மாதிரி இருக காரணம் துகள்கள் ஒன்று சேர்ந்து இருக காரணம் ஹீட்டு. அதனாலதான் இந்த சிவலிங்கத்து மேல தண்ணி ஊத்திக்கிட்டே இருப்பான். சனி சந்திரனுக்கு ஈர்ப்பு அப்படின்னா என்னைக்குமே ஹீட்டு நீரை ஈர்க்கும். அதனாலதான் சனிச்சந்திரன் புணர்ப்பு அப்படின்னு சொல்லிடுவான். ஒண்ணு அளவுக்கு அதிகமா ஈர்க்கும், அங்க தண்ணியே இல்லைன்னா ஒண்ணுமே இருக்காது. அப்போ நிறைய ஈர்ப்பு வந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் மேல அதால இழுக்க முடியாது. அதுகிட்ட எவ்வளவு ஹீட் இருக்கோ அந்த அளவுக்கு வேகமா இழுத்துரும். அப்ப அதனுடைய குளுமை வந்ததுக்கப்புறம் இழுக்காது, காஞ்சதுக்கு அப்புறம் தான் இழுக்கும். அதனாலதான் ஒருத்தன் சனிச்சந்திரன் புணர்ப்பு வந்து அளவுக்கு அதிகமா அனுபவிப்பான், கட்டானா ஒண்ணுமே இருக்காது. திருப்பி மறுபடியும் ஒட்டுனா ஒரேடியா ஒட்டுவான். இதுதான் சனிச்சந்திரன் புணர்ப்பு. அந்த தன்மைங்க உணரணும், அவ்வளவுதான். அப்போ உங்களுக்கு இப்போ சிலை எதுல செஞ்சிடறாங்கன்னா உலோகத்துல, மெட்டல்ல, இரும்புல, பித்தளையில, இது எல்லாமே என்னன்னா ஹீட்டு. உங்களுக்கு சனி இருக்கிற இடத்துல இப்படி பார்த்தா எரியும்பாங்க. அப்ப சனின்னா என்ன இடத்துல தான் சொன்னேன், முருங்கைக்கீரை அயன் சத்து. ஆனா முருங்கை மரத்தை உடைச்சிடலாம். அப்ப அதுல நெகட்டிவ் என்ன இருக்குன்னா ஹீட்டு. அப்போ பாறை இரும்புல ஹீட் இருக்கும். நீ பால் இல்ல தண்ணி இல்ல எதை வச்சாலும் எண்ணெயை வச்சாலும் உரியும். எண்ணெய் மட்டும் அது மேல, அதாவது எண்ணெயை தடவும் போது அதனுடைய கொஞ்சம் ஹீட்டு கொஞ்சம் குறைஞ்சி ஒரு மாதிரி ஒட்டிக்கும், பார்த்திருக்கீங்களா? அந்த பாறையில அதனாலதான் ஒரு நாளாக நாளாக ஒரு மாதிரி மினு மினுன்னு ஆகும். இந்த சிலைக்கெல்லாம் என்ன தேய்ப்பாங்க பாருங்க, அப்போ ஹீட்டை குறைக்கிறான் அவன்.
அந்த எண்ணெய் குளுமைப்படுத்தும் அந்த சிலையினுடைய தன்மையை எவ்வளவு அழகா இறைவனுக்கு அவன் நல்லெண்ணெய் பூசுவான், மத்த எண்ணெய் பூச மாட்டான்.
ம்.
பார்த்துருக்கீங்களா? சாமி சிலைக்கு என்ன பூசுவாங்க?
ம்.
நம்ம பழைய சிலையெல்லாம் பார்த்தீங்க, கடைசியில் அது பக்கு பக்கா இருக்கும், பிச்சை எடுத்து ஒரு நேரம் சுரண்டி எடுக்கலாம் அந்த அளவுக்கு.
ம். ம்.
அப்போ ஹீட்டில் வைக்கும் போது அது குடிக்குது.
பொதுவாக சிலைகள் வந்து எதுல பண்ணுவாங்க? ஐம்பொன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஐம்பொன்னா இருக்கட்டும், உங்களுக்கு உலோகங்கள்ல உங்களுக்கு ஹீட்டு. சரிங்க, காப்பர் இருக்கு.
ம்.
என்ன இருக்கு?
ம்.
காப்பர்.
இப்ப நீங்க பாறை வந்து நீரை உரியும் அப்படின்றீங்க.
காப்பர்னா ம் பாறைன்னா கல்லு, ஐம்பொண்ணுங்கிறது இரும்பு கலந்துரும் அதுல.
பட் இந்த ஐம்பொன் சிலைகள் ஆ ம்.
பித்தளையிலையும் இரும்பு இருக்கும். இங்க இரும்பு இல்லாம உலோகங்கிறதே, உலோகங்கள் அப்படின்னாலே உங்களுக்கு அதில் உள்ள இளம் இரும்பு சம்பந்தப்பட்ட பித்தளையும் ஒரு உலோகம் தானே.
ம். இரும்பு வந்துரும் அது உள்ள. ம்.
இதுக்கு எல்லாமே கெட்டி தன்மைக்கு எல்லாத்துக்குமே நம்ம போன் ஹீட்டு. பெண்களுக்கு பொதுவாகவே ரெண்டு எலும்புங்க. அப்போ அவங்களுக்கு பொதுவாகவே பாடி ஹீட்டு.
ம்.
அதனாலதான் அவங்களுக்கு கால்சியம் கம்மியா இருக்கும், ஹீட் அதிகம்.
ம்.
ஹீட் இருக்கிற இடத்துல கால்சியம் உற்பத்தி கம்மியா இருக்கும். அதுக்கு தகுந்த குளிர்ச்சியான உணவு எடுத்துக்க சொல்லுவோம்.
ம்.
நிறைய விஷயங்கள்ங்க எல்லாம் மருத்துவ ரீதியா சாமியா கொடுத்தது, இயற்கையை இறைவனா கொடுத்தவன் நம்ம முன்னோர்.
ம்.
அப்போ அந்த கல்லுல சிலை வைக்கும்போது அதுல தண்ணியை வச்சாலோ பாலை வச்சாலோ குடிச்சிரும், ஏன்னா ஈர்க்கும்.
ஈர்க்குது.
இதே காப்பர் நான் கொடுக்குறேன், காப்பர்ல சிலை செஞ்சு தரேன், பாவம் சாமி பால் குடிச்சிட்டா பார்த்துருவோம்.
ம். ம். ம்.
செம்பு ஒரிஜினல் செம்புல சிலை செஞ்சிருவோம்.
ம்.
செம்பு வந்து கோபுர கலசத்துல இருக்கிற மொத்தத்தையும் இருக்கிற பேட் வைபஸை பூரா வெளியே தள்ளிடும், ஹீட்டை உள்வாங்காது.
ம்.
அதனாலதான் அது உள்ள விதையை வச்சு அது உள்ள நீரை வச்சு பத்தாம இருக்கும். ஏன்னா காப்பர் நெகட்டிவ் உள்ள இருக்காது. நான் அந்த காப்பர்ல சிலை செஞ்சு செஞ்சிடறேன், உன் சாமி பால் குடிச்சுட்டா பார்த்துருவோம்.
ம். <laughs>
அதாவது மக்களை உன்னுடைய அறியாமைய இன்னொருத்தங்கிட்ட திணிக்காது. கண்மூடித்தனமான பக்தியை நான் வெறுக்கிறேன்.
சாமி கண்ணு திறந்துட்டு வர சொல்லுவாங்களே, அது எப்படி? அது உண்மையா?
<laughs> இவனுடைய அறிவு மூட, இவனுடைய மூடாமைங்கிறத சொல்லுவாங்கல்ல, மூட நம்பிக்கைங்கிறது இவனுடைய அறிவு என்னைக்கு மூடுதோ அன்னைக்கு சாமி கண்ணு திறந்ததெல்லாம் கிடக்கும்.
மூட நம்பிக்கை.
அதாவது நீங்க நம்புறது தெய்வம்னு சொன்னேன் நான் ஃபர்ஸ்டே. அந்த நட்ட கல்லும் பேசும் அப்படின்னா அது உள்ள இருக்கிறத நீ நம்பணும். உன் முன்னோர்கள் செத்து போயிட்டாங்கிற கல்லு தெய்வங்கிற, அதுவே அந்த நிழலுக்கு கொடுத்த உருவம்.
ம்.
அதாவது ஒரிஜினல் வேற, பிரதிபிம்ப பிரதிபிம்பம் வேற. நீ நம்புறதெல்லாம் தெய்வம் ஆயிடாது. நீ எதை உண்மையா நேசிக்கிறியோ அது தெய்வம். இப்ப நீ வாராகி நம்புற, நான் அதை குறை சொல்லலை.
ம்.
ஆனா அது வாராகிங்கிறதுக்கு ஒரு உருவம் கொடுத்து அதுக்கு ஒரு வரலாறு கொடுக்குற பாரு, அது தவறு.
ஓ.
அப்படி பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுல ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு வரலாறு இருக்கு. நீங்க இந்த வரலாறு மட்டும்தான் படிக்க முடியும், எதுக்கு சாட்சி கிடையாது.
ம்.
எந்த சாமிக்காவது வரலாறு இருக்கும், எதுக்காவது சான்று இருக்கா? இதெல்லாம் நன்னெறி கதைகள்.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு நிறைய
அப்ப அவங்க வாழ்ந்தவங்க இல்லையா? வாராகி பிள்ளையார் அவங்க எல்லாம் வாழ்ந்தவங்க.
அதாவது சப்த கண்ணி ஏழு, சப்த நாடி ஏழு, சப்த சுரம் ஏழு.
ம்.
நாடினா என்னது? உயிர் நாடி.
ம்.
இப்படி ஏழு தலைமுறைக்கு ஒரு வம்சத்தை கொடுத்துட்றான். அப்ப ஏழு தலைமுறையில நாலாவது தலைமுறை இப்ப வாராகி அப்படின்னு சொல்றது வந்து உங்களுக்கு எத்தனாவது போட்டுருவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பிராமி உடம்புல இருந்து, அதாவது பிரம்மா உடம்புல இருந்து வெளியில வந்த சக்தி பிராமின்னு சொல்லுவாங்க.
ம்.
சிவன் உடம்புல இருந்து வெளியில வந்த சக்தி மகேஸ்வரின்னு சொல்லுவாங்க. முருகன் உடம்புல இருந்து வெளியில வந்த சக்தி கௌமாரின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு புதன் பெருமாள் உடம்புல, அதாவது கிருஷ்ணர் உடம்புல இருந்து வெளியில வந்த சக்தி வந்து வைஷ்ணவி.
ம்.
இன்னொரு பேர் அவளுக்கு நாராயணி அப்படின்னு ஒரு பேர்.
ம்.
வாராகி அப்படிங்கிறது ஒரு அஞ்சாவது உருவம். உங்களுக்கு அஞ்சு நாள் உங்களுக்கு மாடு, அதே மாதிரி மாட்டு உருவம் தான் உங்களுக்கு.
ம்.
அப்போ வாராகியினுடைய அம்சம் எது அப்படின்னா திருமால் உடம்புல இருந்து வெளியில வந்த சக்தி அப்படின்னு சொல்லி.
ம்.
அதே மாதிரி சுக்கிரன் உடம்புல இருந்து வெளியில வந்த சக்தி இந்திராணி அப்படின்னு.
ம்.
யமதர்மன் உடம்புல இருந்து வெளியில வந்த சக்தி சாமுண்டி. அப்போ யமனையும் அதுல ஏன் கொண்டு வந்து சேர்க்கணும்?
ம்.
அப்ப பிறப்புன்னு ஒண்ணு வச்சு இறப்புன்னு பிரம்மா பிறப்பு, கடைசி இறப்புங்கிற சாமுண்டியை கொண்டு வந்துட்டான் பாருங்க.
ம். ம்.
அந்த சப்த நாடி ஏழு சோரத்துக்குள்ள ஏழு சக்கரத்துக்குள்ள பிறப்பையும் கொண்டு வந்தாச்சு, இறப்பையும் கொண்டு வந்தாச்சு.
ம்.
இதனுடைய கர்மா தாண்டா உனக்கு லைனுங்கிறான்.
ம்.
இப்ப தொப்புள் மூணாவது தலைமுறை யாரு? முருகன் அம்சத்துல உள்ளவதான். முருகன் உடம்புல இருந்து வெளியில வந்த சக்தி தான் கௌமாரி நான் வச்சிருக்கேன். அப்ப அந்த முருகன்கிறது எது அப்படின்னா தொப்புள் கொடி.
ம்.
அப்போ மூணாவது இடத்த தொப்புள் கொடியை போடுறான். அப்போ உங்களுக்கு ஏழு சக்கரத்தை எப்படி போடுறான் பாத்தீங்க, ஒரு குழந்தை பிறக்கும் போது தலையில தான் பிறக்குது.
ம். ம்.
தூக்கி தலையில நட்டுறான் நம்மளை. சிவனை தூக்கி தலையில நட்ட மாதிரி நம்மளை தலையில நட்டுறான். சிவன் தலையில கங்கா மாதிரி நமக்கு நீர்ல தான் நம்ம பிறந்தோம் அப்படின்னு ஒரு சில உயிரினத்தை முதல்ல பிரம்மாவை கொண்டு வந்துடுறான், ரெண்டாவது சிவனை கொண்டு வர்றான்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் யாருன்னா கங்காவை கொண்டு வந்துடுறான். அப்ப நீரால தான் நம்ம உருவானோம்.
ம்.
நீர்த்தன்மை இல்லைன்னா ஒரு சில உயிரினம் இல்லை.
ம்.
அப்போ அந்த ஒரு சக் முதல் சக்கரத்துல இருந்து ரெண்டாவது சக்கரம் அப்படிங்கிறது சிவனை கொண்டு வந்துடுறான், வைஷ்ணவி உயிர்.
ம்.
மூணாவது சக்கரம் தொப்புள் கொடி. நீங்க தலைகீழ போட்டாங்கன்னா உங்களுக்கு மூணாவது சக்கரம் தொப்புள், நாலாவது சக்கரம், அஞ்சாவது சக்கரம் அப்படிங்கிற ஒரு இந்த உங்களுக்கு நான் சொன்னேன்ல கால்நடைகள் ஐந்தாவது ஜீவராசி, அதுல இருந்து நாலு தலைமுறைன்னு சொல்லுவாங்கல்ல உங்களுக்கு, ஓரறிவு, ரெண்டறிவு, மூணு.
ம். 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 ஆமா.
இந்த அஞ்சுல இருந்து நம்ம வந்துட்டோம், முழுமை பெற்றுட்டோங்கிறதான் தலைகீழா போட்டிருப்பான். நம்மால நம்ம இங்க இருந்து தான் சொல்லுவோம்.
ம்.
இது எல்லாமே இந்த ஏழு சக்கரம், ஏழு தலைமுறை, இது எல்லாமே நம் பிறப்பின் மறைபொருள்.
ம்.
அதுல அஞ்சாவது உங்களுக்கு பிராமிங், உங்களுக்கு வாராகிங்கிறது வந்து உங்களுக்கு திருமாலின் அம்சம் அப்படின்னு சொன்னா அது அஞ்சாவது சக்கரம். அப்ப அந்த அஞ்சாவது சக்கரத்துக்கு வந்து என்ன ஒரு வைப்ரேஷன்? அப்ப அஞ்சாவது தலைமுறை அப்படின்னா நம் முன்னோர்களுக்கு நான் சொன்ன அதே முன்னோர் தான் வரும். இப்போ முதல் தலைமுறை நான், ரெண்டாவது தலைமுறை எங்க அப்பா அம்மா, மூணாவது தலைமுறை அந்த சக்கரத்துல மனித வழியில நான் எடுக்கிறேன். முதல் தலைமுறை நான், ரெண்டாவது தலைமுறை எங்க அப்பா அம்மா, மூணாவது தலைமுறை எங்க அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா, அதாவது எனக்கு தாத்தா பாட்டி, நாலாவது தலைமுறை எங்க அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டி, அஞ்சாவது தலைமுறை அஞ்சாவது தலைமுறை எங்க தாத்தா பாட்டிக்கு தாத்தா பாட்டி.
ம். ம். ம்.
அப்ப என்ன சொல்லிடுறான்? மாதா பிதா குரு தெய்வம்.
ம்.
இந்த நாலு தலைமுறைக்கு முன்னாடி இருந்த இயற்கையினுடைய ஒற்றுமை அங்கிருந்து தான் வருது. இந்த வாராகிங்கிறது அதனாலதான் பூமிக்கு அதிபதி.
ஓ.
அப்ப இந்த பூமியை மையப்படுத்தி சொல்லியிருக்கான் அது வாராகி என்பது. இது நிறைய பூமிக்கு எவ்வளவு வெப்பத்தன்மை இருக்குமோ, பூமிக்கு எவ்வளவு வைப்பு இருக்குமோ, அதே மாதிரி நீ வாராகிங்கும் போது பூமியினுடைய அம்சம். அதனாலதான் அது பூமியை காப்பாத்துனதா ஒரு வரலாறு இருக்கும். திருமால் அந்த பூமியை தூக்கிட்டு வந்த மாதிரி ஒரு வரலாறு கடல்ல இருந்து.
ம். ம்.
அப்போ அந்த கடல்ல இருந்து பூமி உங்களுக்கு வந்து உன்னை காப்பாற்றக்கூடிய சக்தி.
ம்.
அப்போ அதுக்குண்டான ஹீட்டு அது இருக்கும். நீ கண்மூடித்தனமா நினைக்காத. அது தெய்வம் வாராகினா நீ சாமிகிட்ட என்னையா கேட்க போற? ஐயா எனக்கு வீடு வேணும், எனக்கு சொத்து வேணும், எனக்கு எதிரி இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான். இங்க தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நீ எதை விதைக்கிறியோ அதான் இருக்க போற. உன் தாய் தகப்பனை நீ நல்லா பார்த்திருந்து கூட வச்சு தாய் தகப்பன் மாமனார் மாமியாரை நீ கூட வச்சு பார்த்திருந்தீங்கன்னா அந்த காலத்துல சொல்லுவாங்க, வெத்தலையும் பாக்கும் மாமனார் கையில கொடுப்பாங்க, அவங்க வெத்தலை பாக்க என்கிட்ட கொடுப்பாங்க, எங்க அப்பா அம்மா கையில கொடுக்குறாங்க.
ம்.
அப்ப என்ன சொல்றாங்கன்னா, என் பையனை நான் உனக்கு தரேன், உன் பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்பு, என் வீட்டுக்கு அவளை மகளா அனுப்பு, என் பையனை உன் வீட்டுக்கு மகனா அனுப்புறேன்.
ம்.
இதுதான் கணக்கு. அப்போ ஒரு மகன் எந்த அளவுக்கு மாமனார் மாமியாரை பாத்துக்கிறானோ, ஒரு மகன் மருமகன், அந்த அளவுக்கு தான் உன் தலைமுறை உனங்கிட்ட ஒட்டும்.
ம்.
ஒரு பொண்ணு எந்த அளவுக்கு மாமனார் மாமியார், அதனாலதான் தாய்க்கு தாய் ஏழாம் இடம். மனைவிங்கிறது எங்க வந்துருது பாருங்க, தாய் மாமன் வழி உறங்கிறது தாய் வழி கூட பிறந்ததுல தான். அப்ப தாத்தா சொத்து பேருன்னு உன் மாமனார் மாமியாரை எந்த அளவுக்கு நீ நேசிச்சு பாத்துக்கிறியோ அந்த அளவுக்கு தான் உன் தலைமுறை. இங்க எல்லாம் அப்படியா இருக்கு.
ம்.
உம் அவங்கவுங்க பெத்த தாய் தகப்பன் வழியில தான் போகும். இங்க நிறைய விஷயங்கள் நம்மளை தமிழன் படிக்கலைனாலும் அறிவு ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நம்ம இயற்கை அளவுல மிக உலகளாவிய அழகத்துல அழிக்கவே முடியாத பொ பெரிய காவியங்களை உருவாக்கி இவ்வளவு கல்வி அறிவு இல்லாதவனை இப்படி வழி நடத்தலாங்கிறேன்னு சொல்லி நம்மளுடைய தமிழன் பண்பாட்டை அழிச்சுக்கிட்டு இருக்கான். இது தெரியாம கண்மூடித்தனமா ஐயா நீங்க சொல்ற மந்திரத்தை சொன்னா சாமி வந்துடுவான், அம்மான்னு கூப்பிட்டா எந்த தாயா இருந்தாலும் ஓடி வருவா. மாடு கன்று வந்து எங்கேயாவது இருந்து பசு பசுமாட்டை கூப்பிடுறதுக்கு மந்திரம் சொல்லியா கூப்பிடுது? உன் பசியை எந்த மந்திரம் சொல்லி அடக்குவ? உன் நோயை எந்த மந்திரம் சொல்லி என்ன என்ன யாகம் பண்ணி போக்குவ? உனக்கு வரக்கூடிய கெடுதலை எந்த மந்திரம் எந்த யாகம் பண்ணி நிறுத்துவ? இங்க ஒரு நேரம் பசியை போக்க முடியாது. அப்ப அந்த பசியும் உனக்கு வந்து அதை அடக்கணும்னா அதுக்கு தகுந்த உணவு எடுக்கணும், எல்லாத்தையும் திங்கக்கூடாது. அப்போ இங்க எல்லாத்துக்குமே ஒரு முறை இருக்கு, அதெல்லாம் அழிஞ்சிருச்சு. இப்ப இதெல்லாம் நான் பேசும்போது அவனுக்கு பைத்தியகாரத்தனமா தெரியும். உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே, அதாவது என்ன சொல்றான்னா, தாய் என்பது உணர்வு, அன்புங்கிறது உணர்வு, இறைவன் என்பது எண்ணம். இங்க எண்ணம் வந்து இதுதான் இறைவன் நம்புற இடத்துல அது வாழுதுன்னா உன் எண்ணம் படி உன் முன்னோர்கள் தான் அதுல உட்காருவான்,
ம்.
உன் முன்னோர்கள் அதுல பேசுவோம். இப்போ ஒரு கோயிலுக்கு போற, சில கோயிலுக்கெல்லாம் போகும்போது உன்னை அறியாம கொட்டாவி வரும், கண்ணீர் வரும். அப்போ உனக்கு சம்பந்தப்பட்டது அங்க இருக்கும்.
ம். ஓ,
எல்லாருக்கும் சாமி வராது. உன்னுடைய அணுக்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒருத்தன் அங்க இருக்கா.
நான் பார்த்திருக்கேன் அந்த மாதிரி நிறைய லேடிஸ் பார்த்திருக்கேன்.
ஆஹ் ஏங்க இறைவன் இல்லைன்னு நான் சொல்ல வரல, நீ நம்புறது தவறானது.
ம்.
எதை பேய்னு சொல்றியோ அதான் சாமி.
ம்.
ஏன்னா பேய் என்பது இரவு நேரங்கள்ல கார்பன் டை ஆக்சைடு, மிருகங்கள் அந்த காலத்துல நோய் நம்மளை கொன்னுடும், அதனால பேய் பிசாசுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னுடைய பதிவு ஆரம்பத்துல இருந்து பார்த்தவனுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சிடும்.
பேசுனதையே திருப்பி பேசுன மாதிரி ஆயிடும். அதனால சில விஷயங்களை சுருக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா இதுலயும் அதையும் சேர்த்து பேசி விட்டுறலாம்.
ம்
நம்மளுடைய எண்ணம் எதை முழுமையா நம்புதோ, நீ இதைத்தான் தெய்வம் உனக்காக. உங்களுக்கு ஒண்ணுன்னா உங்க அப்பா அம்மா உயிரை, இப்போ உங்க குழந்தைக்கு ஒண்ணு, உங்களை உயிரை உட சொன்னா விடுவீங்களா இல்லையா?
ம் ம் கண்டிப்பா.
அதே மாதிரி நான் பிற கோயிலுக்கு போனா, டே அவன் ரொம்ப தூரத்துல வந்திருக்கான், அவனுக்கு சாப்பாடு போட்டு அனுப்பு, பாவம் நம்மளை தேடி வந்திருக்கான், ஏதாவது உதவி பண்ணு. இதுதான் பிற தெய்வம். உன் பூர்வீகம் உனக்காக உயிரையும் கொடுத்து காப்பாத்து. அது வேறங்க. அதாவது நம்ம நட்ட கல்லும் பேசும், ஆனா நாதன்கிற உன்னுடைய முன்னோர், நாதன்னா சிவன், உன்னுடைய அப்பன் அங்க இருக்கணும். உன் அப்பன் வழி ஆத்தா வழியில உன் உயிருக்கும் உறவுக்கும் சம்பந்தப்பட்ட தெய்வம் உன்னை காக்கும். அதாங்க தான் ஆடா விட்டாலும் தன் தசை ஆடும். இறைவன்கிறது இல்லாத இடம் இங்க இருக்குங்க. புதுசு புதுசா கோயில்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. முதல்ல நான், அதுக்கப்புறம் என் வீடு, அப்புறம் என் குடும்பம், அப்புறம் என் சொந்த பந்தம். இதை சில உறவுகளில் பண்ணுவாங்க. இந்த தேவர் கம்யூனிட்டி, முக்கியமான சில சமூகத்துல நான் பார்த்துருக்கேன். என்ன முஸ்லீம் இதுல எல்லாம் பார்த்துருக்கேன்னா, ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைப்பாங்க.
ம்
அவங்கவுங்க சொந்த பந்தம்லாம் வந்து மொய் பண்ண சாப்பாடு மட்டும் போடுவாங்க. அவங்க ஏற்பாடு பண்ணி அந்த சாப்பாட்டுக்கெல்லாம் ஐயாயிரம் பத்தாயிரம் இதெல்லாம் எழுதி வச்சுக்குவாங்க.
ம் ம் ம்
இதனால இவனுடைய தரம் என்ன ஆயிருதுன்னா கொஞ்சம் உயர்ந்துருது, கஷ்டப்பட்டு.
ஓ
அதே மாதிரி வேற ஒருத்தர் வீட்டுல ஃபங்க்ஷன் வைக்கும்போது இவன் நமக்கு எவ்வளவு எழுதியிருக்கான் அதை அவனுக்கு அப்படியே திருப்பி எழுது.
ம் ம்
உறவுகளுக்கு கொடுத்து வாங்கி உதவி பண்ணி அந்த குடும்பத்தை தாழ விடாம பாதுகாக்கிறான். நீ இன்னைக்கு நான் மட்டும் நல்லா இருந்தா போதும் தானே நினைக்கிற, அப்புறம் எப்படி உன் சந்ததி நல்லா இருக்கும்? உன்னை சுத்தி நிறைய ஓட்டை, நான் ஏன் ஓட்டையை அடைச்சிக்கிறேன்னா மத்த பக்கம் உழுவுமாடா?
ம்
இவ்வளவுதான் விஷயங்க. இப்போ நம்ம கூவம் ஆறு இருக்கு, கூவம் ஆத்த கவர்மெண்ட் கிளீன் பண்ணும் கிளீன் பண்ணும் கிளீன் பண்ணும் கிளீன் பண்ணும். ஏன் நீ சாக்கடையை கலக்காம இருக்கிறதுக்கு நீ தனியா பண்ணிப்பாரு. சாக்கடையை வந்து அவன் அதுல இது இல்லாம தனியா ஒரு செப்டி டேங்க் மாதிரி வச்சு நம்ம எடுத்து பழகுனால நிறைய பேர் கலக்கலனாலே அது ஆட்டோமேட்டிக் கிளியர் ஆகும். இங்க தன்னை திருத்த வழி இல்லை, அவ்வளவுதான். இங்க அது நம்ம முதல்ல நாம திருந்தணும் அப்படின்னா இன்னைக்கு சமூகத்துக்கு தகுந்த மாதிரிலாம் அதெல்லாம் வாழ முடியாதுப்பா. நாற்பது வருஷம் வாழ்ந்தோமா, எவ்வளவு வாழ்றோமோ வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படிங்கிறான். இங்கதான் பிரச்சனை. நான் என்ன சொன்னேன்னா, ஏழு சக்கரத்துல கடைசியில யமதர்மன்னு சொன்னேன், சாமுண்டி. உன்னுடைய இந்த ஏழு சக்கரத்துல எந்த சக்கரத்துல நிக்கிறியோ ஏழு முழுமை பெறணும்னா மறுபடியும் எதுல விட்டியோ அதுல இருந்து ஆரம்பிக்கும்.
ஓ
எப்படி இந்த முழு எப்படி மீன் குஞ்சு மீனுங்க, காக்காவினுடைய முட்டையிலிருந்து வெளியே வர்றது காக்கா குஞ்சு. படைப்பினுடைய மகத்துவம் முடிஞ்சது. இனி மனிதனுடைய பிறவி அடுத்த சுழற்சி, நீ எதுல விட்டியோ அதுல இருந்து ஆரம்பிக்கும். ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், மறுபடியும் முதல்ல இருந்து கீழே இருந்து தோண்டுவோமா?
ம் ம்
எதுல விட்டோமோ அதுல இருந்து ஆரம்பிப்போம். அது மாதிரி உன் பிறவி என்பது எதுல விட்டியோ, மனிதனா பிறந்தவன் மாடா போயிடுவான், அடுத்த பிறவி வேண்டாம், அதெல்லாம் கதையாவாது. நீ எதை விதைக்கிறியோ அதை அறுத்து இந்த பிறவி இல்லையா அடுத்த பிறவியில் அனுப்பிச்சுட. அதனால உன்னை நீ திருத்து, இல்லைன்னா அடுத்து நோய் நொடியை அவதிப்பட போறது உன் சந்ததியும் மெய்யும் தான்.
அதனால மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றத்துக்கு அதிபதி அறிவு, அறிவுக்கு கடவுள் முருகன். அந்த முருகனை வந்து கையில் இருக்கிற வேலுங்கிறது நம்மளுடைய அணுக்கள், அதாவது உயிர் அணுக்களுடைய வடிவம் தான் சக்தி வேல், அதாவது சத்து வேல். அதனாலதான் அந்த வேல் வந்து எங்க போனாலும் ஜெயிக்குமா, வேல் உண்டு வினை. அப்போ வேல் ஸ்ட்ராங்கா இருந்தா உன்னுடைய எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கும். இங்க நம்ம திங்கிற சோத்துலயும் விதை இல்லை, திங்கிற பொருள்லையும் விதை இல்லை, நமக்கும் அறிவு இல்லை, அவ்வளவுதான். படிச்சுட்டு எழுதுனா பாசு, புரிஞ்சு எழுதுனாதான் வாழ்க்கையில பாஸ். படிச்சுட்டு யார் வேணாலும் எழுதலாங்க. இப்ப ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்கலாம். உனக்கு இந்த நானூத்தி தொண்ணூத்தஞ்சு மார்க் தெரிஞ்சு ஒரு பத்து செடி பேர் தெரியல, உன் பூர்வீகம் பத்து சொந்த பந்தம் பூர்வீகம் தெரியல, உனக்கு வாழ்க்கையினுடைய நன்மை தீமை தெரியலன்னா நீ தோத்துட்ட.
ம். ம்.
கல்விங்கிறது ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, ஏட்டு படிப்பு வாழ்க்கைக்கு உதவாது. நம்மளுடைய நாட்டு படிப்பு தமிழ் கல்வி, தமிழனின் கல்வி, பாரம்பரிய கல்வி உன் வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தையும் சமூகத்தையும் சீர்படுத்தும், வழிநடத்தும், வாழ்க்கையை உயர்த்தும். இல்லைன்னா உனக்கு நீயே பள்ளம் தோண்டு படுத்துக்கிட்ட மாதிரி, இதை மாத்தவே முடியாது. இதுல தப்பிச்சாலும் அடுத்து மறுபடியும் நீ அடிபடுவ.
பிள்ளையார்ல ஆரம்பிச்சு மறுபடியும் எப்போதும் போல உங்களோட ஸ்டைல நீங்க முடிச்சிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி ஈஸ்வரன். நன்றி, வணக்கம்.